முகமது சல்லாஹு அலையு அசல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார் வயதான மனிதர் அந்த மனிதர் வந்து சொன்னார் யார் அசூர் அல்ல எனக்கு குர்வானை ஓதித்தாருங்கள் நபிசல்லாஹு அலையு அசல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள் அலிஃப்லாம் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓதுங்கள் வயதான மனிதர் அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார் யார் அசூல் அல்லா என்னுடைய வயதும் கூடிவிட்டது எனது நாக்கும் கடினமாகிவிட்டது எனது இருதயமும் இறுகிவிட்டது யார் என்று தொடங்கக்கூடிய பெரிய பெரிய சூறாக்கள் எல்லாம் என்னால் ஓத முடியாது யார் அசூலல்லா என்றார் சல்லல்லாஹு அலை செல்லம் இரண்டாவது ஒரு அவருக்கு கொடுத்தார்கள் அவ்வாறு இல்லாவிட்டால் முசி தஸ்பீ என்று தொடங்கக்கூடிய சூறாக்களை ஓதுங்கள் தஸ்பீ என்று தொடங்குற சூரா சபி சப் சப்லா சூரா சஃப் ஜும்ஹா சூரா ஹதீத் அப்பொழுதும் அந்த வயதான மனிதர் சொன்னார் யார் அசூலல்லா எந்த வயது கூடி விட்டது நாக்கும் கடினமாகி விட்டது எனது இருதயமும் இறுகிவிட்டது யார் அசூல் அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார் யார் அசூல் அல்ல இந்த இரண்டும் இல்லாத ஏதாவது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு சூறாவை படிச்சுட்டாங்க யார் அசூல் அல்ல அப்பொழுது அந்த சஹாபிக்கு என்ன செய்தார்கள் கடைசி வரையும் படிச்சு கொடுத்தார்கள் உடனே அந்த மனிதர் சொன்னார் இதற்கு பிறகு நான் இந்த சூறாவை விட மாட்டேன் பின்பற்றுவேன் படிப்பேன் ஓதுவேன் இரண்டு தடவை சொன்னார்கள் அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டார் அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டார் சகோதரர்களே நம் அனைவர்களுக்கும் தெரிந்த சூறாதான் இந்த சூரத்து ஜல்சலா நாங்களும் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு அலிஃப்லாம் ராவ் எல்லாம் ஓத முடியாது எங்களுக்கு தொடங்குறதெல்லாம் ஓத நேரம் இல்லை அவ்வாறாக இருந்தால் இந்த சூரத்து ஜல்சலாவை யார் விளங்கி சரியாக ஓதி வாழ்க்கையில் எடுத்து நடப்பாரோ அவர் வெற்றி அடைந்து வருவார் ஒரு சஹாபி சொல்கிறார்கள் ஒரு தடவை சல்லல்லாஹோ செல்லம் சுபகு தொழுவித்தார்கள் சுபகுடைய ரெண்டு ரக்காத்திலும் இதே சூறாவைத்தான் ஓதினார்கள் என்ன சூறாசில் எனக்கு தெரியாது மறந்து ஓதினார்களா அல்லது வேணும் என்று ஓதினார்களா ஏன்னா நாங்கள் எப்பொழுதும் முதலாவது ரக்காத்தில் ஓதுறத இரண்டாவது ரக்காத்துல ஓத மாட்டோம் இரண்டு அதே தான் ஓதினார்கள் ஒரு மனிதர் வந்தார் நபிசல்லாஹூ அலையுல்ல கேட்டார்கள் கல்யாணம் முடிச்சிட்டீங்களா அவர் சொன்னார் இல்லை யார் அல்ல கல்யாணம் முடிக்க இல்லை ஏனண்டா கல்யாணம் முடிக்கிறதுக்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை நபிசல்லாஹு அலைவ செல்லம் கேட்டாங்க இதா சுல்சில சூரா உழு பாடமா உங்கள்ட்ட இருக்குதா அவர் சொன்னார் ஆம் யார் ரசூல் அல்லா உடனே சொன்னாங்க அந்த ஏதாவது குரு ஆனுடைய ரூபர்கள் குரு நான்கில் ஒரு பகுதியே இது உங்களுக்கு தெரிஞ்சா போய் கல்யாணத்த முடியும் இது உங்களுக்கு தெரிந்தா போய் திருமணம் செய்யுங்க முகமது பின் காவல் குரதி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள் ஒரு இரவையில் நின்று முழு குரு ஆனையும் மல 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 ஓதுறத விட ஒரு மனிதன் சிந்தித்து யோசித்து இந்த சூரத்து ஜல்சலாவையும் அல்காரியாவையும் ஓதுவது சிறந்தது அந்தளவு முக்கியமான ஒரு சூரா தான் சூரத்து ஜல்சலா நம்ம எல்லோருக்கும் பாடம் ஜல்சலா பாடம் இல்லாதவங்க யாரும் இல்ல சின்ன சூறா கிசாரு